Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, என்னடா இது அக்கா பேய் மாதிரி உட்காந்துருக்கேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி இந்த வீடியோ நான் இப்போதைக்கு எடுத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு எந்த ரெசிபி வீடியோ எடுக்கல. நேத்து வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய சித்தியோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாரு. உடம்பு சரியில்லாம அவர் வந்து ரொம்ப முடியாம, ஆஹ் ஏன்னா அவங்க பர்மிஷன் இல்லாம நம்ம வந்து என்ன ஹெல்த் ரீசன் சொல்லி சொல்ல முடியாது. ஆஹ் ஒரு சில ஹெல்த் ரீசன்னால ஒரு ஒன்றரை மாசத்துக்கு மேல அவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. திரும்ப வந்து டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் தான் இருந்திருப்பார் வீட்டுல. அகைன் திரும்ப வந்து அட்மிட் ஆனாங்க. ஆஹ் போன மண்டே தான் அட்மிட் ஆனாங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே ஃபைவ் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் டே, ஆமா ஆறாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா காலையிலேயே ஒன்பது மணிக்கு வந்து அவர் இறந்துட்டாரு. ஆஹ் ரொம்ப ஒரு மாதிரியான எங்களுக்கு என்னன்னு தெரியல. அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்படி நடந்துகிட்டே இருக்கு எங்க வீட்டுல, என்னன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலே நான் வந்து சாட்டர்டே வந்து ஈவினிங் போயிட்டேன். நானு எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க ஊர்ல இருந்து அம்மாவும் அக்காவும் வந்து ட்ரெயின்ல கிளம்பி வந்து, அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து ஈவினிங் நேத்து வந்து ஒரு ஆறு மணிக்கெல்லாம் அங்க போயிட்டேன். ஆஹ் அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் நான் போயிட்டேன். எனக்கு இங்க வந்து ஒரு பக்கத்துல ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் எங்க சித்தி வீடும் நான் இருக்கிறதும். அதனால வந்து அங்க போயிட்டு அதுக்கு அடுத்தது ஆஹ் நான் நேத்து எடுக்க முடியாது, ஏன்னா வந்து ஈவினிங் ஆயிடுச்சு இல்லையா. அதனால இன்னைக்குதான் வந்து எடுத்தாங்க. நான் இப்பதான் வந்து வந்தேனே, ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு, ஹாஃப் அன் அவர் மேல ஆகுது. வந்து குளிச்சுட்டு ஆஹ் அதே மாதிரி டெத்துக்கு போயிட்டு வந்தா யாரும் வந்து சோப்பு போட்டுலாம் குளிக்க கூடாது, ஹேர் வாஷ் மட்டும் பண்ணலாம். அது கூட பாத்தீங்கன்னா சும்மா தான் ஊத்த சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒன் டே மட்டும் அப்படி இருக்கணும். ஏன்னா அந்த டைம்ல வந்து மஞ்சள் பூசுறது, மேக்கப் போடுறது, இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. ஏன்னா மங்கு வரும்னு சொல்லுவாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால நான் எந்த ரெசிபி வீடியோமே எடுக்கல. தயவு செய்து உங்களுக்கு நான் வந்து கையெழுத்து எடுத்து உங்களை வந்து கேட்டுக்கிறேன். இடையில வரீங்க புருஷனா, இடையிலேயே தயவு செய்து விட்டுட்டு போயிடாதீங்க யாருமே சொல்றேன். அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். ஆஹ் அந்த உங்களை நம்பி தானே வரோம் நாங்க. அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் முடிஞ்சு இயற்கையா மரணம் வருது அப்படின்ற பட்சத்துல யாராலையும் தடுக்க முடியாது. எல்லாருக்கும் வரதா போறோம். நான் ஒரு நாளைக்கு சாக தான் போறேன். இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், எண்டு. எப்படி நம்ம பொறக்கிறோமோ அதே மாதிரி இறக்குறது ஒரு நாள்னு கடவுள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த நாட்கள்ல நம்ம வந்து அதுக்காக போனா அது பரவாயில்ல. ஆனா சில பழக்க வழக்கங்களோ இல்ல நீங்களே உங்க உடம்புக்கு எடுத்துக்கிறதோ, எங்க சித்தப்பாக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ இருந்திருக்கு. அவர் பல வருஷங்கள் வந்து அதெல்லாம் பார்க்காம விட்டுட்டு எங்க சித்தி வந்து நிறைய டைம் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்க போகானும் போகாம அடுத்தது அவருக்கா வந்து இல்ல எனக்கு ரொம்ப சிவியரா இருக்கு நான் வரேன்னு சொல்லி போய் ஒன்றரை மாசத்துக்கு மேல அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலே கதின்னு சொல்லி அவங்க இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெண்டு மாசமா ஹாஸ்பிட்டலும் அதுவும் இதுவும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப லாஸ்ட்ல இப்படி ஆயிடுச்சு. இப்போ பெரிய ஒரு வலியை கொடுத்துட்டு போறதை விட சின்னதா உங்களுக்கு ஏதாவது ட்ரிபிள் பண்ணுது இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை உடனே போய் பாருங்க. எனக்கும் வந்து உடம்பு கொஞ்சம் சரியில்லை. நான் வந்து ம- கொஞ்சம் தலையில இடிச்சுக்கிட்டேன் ஒரு போன வாரம். அதனால இப்ப என்ன ஆகுதுன்னா என்னால அழுவ கூட முடியல. என்னால அழுதுனா எனக்கு வந்து அப்படியே எனக்கு ஏற்கனவே மைக்ரான் இருக்கு, மைக்ரானும் சைனசிட்டிக்கும் இருக்கு.
எனக்கு அப்நார்மல் பிரைன் சொல்லி சிடி ஸ்கேன்ல ஏற்கனவே வந்து எனக்கு அப்நார்மல் பிரைன் சொல்லி டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் முன்னாடி. இப்ப என்ன ஆச்சுன்னா, அன்னைக்கு நான் தெரியாம இடிச்சுக்கிட்டேன். அது இப்போ வந்து எனக்கு எமோஷனல் ஆனாலோ ஏதாவது நான் வந்து அழுதாலோ என்ன ஆகுதுன்னா, எனக்கு ஃபுல்லா மண்டை ஃபுல்லா வலி வந்து இதுவரையும் வலி வருது. நானும் இப்ப ஹாஸ்பிட்டல் தான் போக போறேன். எனக்கும் நிறைய ஹெல்த் இஷ்யூலாம் இருக்குது. நான் இப்ப போய் பார்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு தாயா நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து பாத்துக்கணும்னு விரும்புறேன். அதனால உங்க வீட்டுல உங்க ஹஸ்பண்டா இருந்தாலும் நீங்களா இருந்தாலுமே ஒரு சின்ன வலியை அதை அப்பயே கியூர் பண்ணுங்க. ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்றதுக்கு நீங்க யோசனை பண்ணி பாத்துக்கலாம் விடு பாத்துக்கலாம் விடுன்னு நீங்க விட்டீங்கன்னா அது ஒரு லட்சமாகவும் மாறலாம், இல்லைன்னா அது பத்து லட்சமா கூட மாறலாம். அதனால வந்து இப்பவே வந்து சின்ன பிரச்சனையா இருந்தாலும் எதுவா இருந்தாலுமே போய் பாருங்க. ஆஹ் தயவு செய்து சொல்றேன், ஆண்கள் எல்லாருமே வந்து தயவு செய்து குடிக்காதீங்க, தயவு செய்து வேற போதை வஸ்துக்களை யூஸ் பண்ணாதீங்க. உங்களை நம்பி நாங்க வரோம், குழந்தைங்க இருக்கிறாங்க. நான் மட்டும்னு சொல்ல வரல, உலகத்துல இருக்க எல்லா ஆண்களையும் ஒரு சகோதரியா நினைச்சு ஆஹ் என்ன நான் நான் வந்து அப்படி நினைச்சுக்கோ, நீ யார் எனக்கு சொல்றதுன்ற மாதிரி நினைச்சுக்காதீங்க. ஆஹ் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை தான் நாங்க நம்பி வாழ்க்கை துணையா நாங்க வரோம். இந்த உலகத்துல இருக்க எல்லா பெண்களுமே தான் சொல்றேன், ஒரு ஒரு ஆணையும் நம்பிதான் கல்யாணம் பண்ணி வராங்க. நீங்க வந்து தேவையில்லாத சவகாசங்கள் பழக்கங்கள் வச்சுக்கிட்டு உங்க உடம்ப நீங்களும் கெடுத்துக்கிறது இல்லாம பாதியிலேயே தவிக்க விட்டுட்டு போயிடுறீங்க. என்னோட வீட்டுல எங்க அக்காவுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவங்களுக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செவன் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. இப்ப இவங்களுக்கு ஆஹ் சித்தப்பாக்கு க ஐம்பத்தி ஆறு வயசு ஆகுது. இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு மட்டும் தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. இன்னும் அடுத்து ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணல. இன்னும் இருக்கு. இயற்கையா வர வேண்டியது அது எப்ப வருதோ வரட்டுங்க. நம்மளா வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களை பண்ணி அத போய் விழுந்து நான் மரணத்துக்கு போறேன்னு நீங்க போக தேவையில்ல, நமக்கே வரும் ஆட்டோமேட்டிக்கா. அப்படி உங்களுக்கு அத மாதிரிலாம் வந்து மாத்திக்க முடியாது, எனக்கு என்னுடைய பழக்க வழக்கங்கள் தான் முக்கியம் நீங்க நினைச்சீங்கன்னா தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்காதீங்க. நீங்க நீங்களாவே இருங்க. அந்த பொண்ணு வாழ்க்கையும் தயவு செய்து கெடுக்காதீங்க. எனக்கு நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் சரி, சரியா நினைச்சுக்கிட்டாலும் சரி, அந்த சூழ்நிலையில இருந்து பாக்குறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமா இறந்து அக்டோபர் டுவெண்ட்டி செவன் இறந்து இப்ப வரையும் எங்க அக்கா ஒரு ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு மணி நேரமும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்ல முடியும்? மூணு பசங்களை வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அதை நாங்க வந்து கண் கூட பாக்குறதுனால அது அவங்கவுங்களுக்கு மட்டுமே அந்த வலியும் வேதனையும் நிறைய தெரியும். தயவு செய்து கெட்ட பழக்கங்களை விட்டுருங்க. ஹெல்த் கான்சியஸோட இருங்க. பிபி சுகர் இருந்தாலும் உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்க, ட்ரீட்மெண்ட் பாருங்க. உங்க பொண்டாட்டி, புள்ளை, அம்மா, கல்யாணம் ஆனாலும் அம்மா, தங்கச்சி, அக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய உறவுகள் இருப்பாங்க. அவங்களுக்காண்டியாவது நீங்க வந்து நல்லா இருக்கணும், உங்களுக்காண்டியும் நீங்க நல்லா இருக்கணும், சரிங்களா? அதனால நல்லா பழக்க வழக்கம் வச்சுக்கோங்க. தவறுதலான பழக்கம் இருந்தாக்கா தயவு செய்து அது அதுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். நானும் வந்து நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும். என்னால வந்து இப்ப பேசும்போது கூட என்னால வலி தாங்க முடியல. என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. நான் அன்னைக்கு ஒரு பெரிய இந்த இடத்துல இடிச்சுக்கிட்டேன். அது எனக்கு இப்ப என்ன ஆகுதுன்னா, எமோஷனல் ஆனாலும் எனக்கு பயங்கரமா துடிக்க ஆரம்பிச்சது. ஹார்ட் பீட் வந்து நமக்கு எப்படி துடிக்குமோ அதே மாதிரி எனக்கு மண்டை வந்து அப்படி துடிக்க ஆரம்பிச்சிருது. வலி வந்து பின்னாடி இருந்து முன்னாடி வந்து ஸ்டார்ட் ஆகி ஃபுல்லாவே வலிக்குது. அதனால நான் வந்து சிடி ஸ்கேன் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தாலும் டாக்டர் போய் பாருங்க. நான் வந்து நிறைய விஷயங்களை பார்க்காம விட்டுட்டு இப்ப நானும் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நிறைய ஹெல்த் இஷ்யூ இருக்கு எனக்கு.
ஆஹ் அதனால வந்து என் குழந்தைங்களுக்கு நான் இருக்கணும்னா நான் வந்து போய் பார்த்து தான் ஆகணும். அதே மாதிரி நிறைய பேர் நான் யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை வருஷமா வீடியோ போடுறேன், நிறைய பேர் பார்க்கல. ஆஹ் கொஞ்சம் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். என்னுடைய ஃபர்ஸ்ட் டிப்ரெஷனும் எனக்கு பிபி வந்ததுக்கு காரணமே யூடியூப் தான். இது நான் ஆனஸ்டா சொல்லுவேன். ஏன்னா என்ன மாதிரி நிறைய பெண்களும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் மன உளைச்சலும் இந்த மாதிரி ஹெல்த் ரீசனான பிரச்சனைகளும் வந்திருக்கலாம். ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம் யூடியூப் பண்றது. ஈஸி நான் நினைச்சு வந்தேன். ஆனா எனக்கு வந்து மன உளைச்சல் தான் மிச்சமானது. இதிலையும் என்னால வெற்றி அடைய முடியல, வாழ்க்கையிலயும் நான் தோல்விதான், யூடியூப்லயும் நான் தோல்வி தான் பார்த்துட்டு இருக்கேன். பார்த்து சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை தான் நான் எடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் நேத்துல இருந்து சாட்டர்டே பதினாலாம் தேதியில இருந்து இந்த பதினஞ்சாம் தேதிக்கு வரையும் எடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்றேன். ஆஹ் அதே மாதிரி நான் டெத்து வீட்டுக்கெல்லாம் போனா சாப்பிட மாட்டேன், எனக்கு ஒத்துக்காது, லூஸ் மோஷன் ஆகும். அதனால நான் சாப்பிட மாட்டேன். தீட்டு சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடும். அது எதனாலன்னு தெரியாது. ஆஹ் அப்படி நான் சாப்பிட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு எங்க மாமாவுக்கு தான் நான் சாப்பிட்டேன். அப்பயும் பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு. ஆஹ் அதுலயும் நான் சமாளிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதனால நான் சாப்பிடுறது இல்லை. அதனால நாங்க அம்மா ஹோட்டலுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இத்தனை வருஷத்துல நான் அம்மா ஹோட்டல்ல இதுவரை சாப்பிட்டதே கிடையாது. நான் நிறைய டைம் சாப்பிடணும்னு எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்கேன், போலாம் போலான்னு சொல்லுவாங்க. நான் கூட்டிட்டு போனது கிடையாது. ஆனா எனக்கு நேத்து வந்து அந்த அனுபவம் கிடைச்சிருந்தது. அந்த அனுபவத்துக்கு அவங்களோட சாப்பாடும் நல்லா இருந்தது. அவங்களுக்கு நான் வந்து நன்றி சொல்லியிருந்தேன். இப்ப வர அடுத்தடுத்து வர வீடியோ வந்து நாங்க போய் சாப்பிட்டது எங்க சித்தி, எங்க அம்மா, நானு, எங்க அக்கா, என் பொண்ணு, என் ரெண்டு பொண்ணு எல்லாமே போய் நாங்க சாப்பிட்டோம். அதெல்லாம் இருக்கும். எங்க மாமி எங்க கொஞ்சம் ரிலேஷன்லாம் கூட தெரிவாங்க. அந்த வீடியோவும் இந்த வீடியோ கூட வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பாக்குறேன். நான் ரெசிபி வீடியோ எல்லாம் இப்போதைக்கு நான் எடுக்கல. அதுக்காக தான் என்ன நடந்ததோ அதை நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். வீடியோவா எடுக்கணும்னு நான் எடுக்கல. என் பொண்ணு வந்து எடுத்தா, அந்த மாதிரி சாப்பாடுலாம் ஊட்டிக்கும் போது எடுத்தா, சரி அதையே வந்து நான் அப்டேட் பண்ணிடலான்றதுக்காக நான் இப்போ அப்லோட் பண்றேன். இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி, டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த வீடியோ வந்து நான் இப்போ அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா நான் எப்பவுமே பன்னெண்டு நாற்பத்தஞ்சுல இருந்து ரெண்டு மணிக்குள்ள அப்லோட் பண்ணிடுவேன், ஒன்னு டு ரெண்டுக்குள்ள. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் வரும், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
இப்ப நம்ம அதே மாதிரி நாங்க எங்க அக்கா குடிப்போம். அவங்க அவங்க அக்கா இவங்க என்னோட சித்தி. இவங்க எப்பவுமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். எங்க அக்கா, இது எங்க அம்மா. அவங்க அக்காவுக்கு அவங்க சப்பாத்தி கொடுப்பாங்க, எங்க அக்காவுக்கு நான் சப்பாத்தி கொடுப்பேன். சீக்கிரம். இப்ப நம்ம எங்க சாப்பிட்டு பாத்தீங்கன்னா அம்மா ஹோட்டல். ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் வந்து சாப்பிட்டு இருக்கேன். சூப்பரா இருக்கு. அவ்வளவுதான். இது என்ன அட்ரஸ்ன்னு எனக்கு தெரியாது. எங்க சித்தி வீட்டுக்கு நான் வந்தேன், நீங்களே சொல்லிடுங்க. ரொம்ப ச- நல்லா இருந்தது. சப்பாத்தி நீங்க கொடுத்தது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சாம்பாரும் நல்லா இருந்தது. உங்களோட சர்வீஸ் நல்லா இருக்கு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க.
சப்பாத்தி சூப்பர். கண்டிப்பா எப்பவுமே இதே மாதிரி தான் பண்ணுவோம். மக்கள் ஆதரவு தான் எங்களுக்கு தேவையே.
ஆமா, நல்லா இருக்கு. இது எங்க இருக்குன்னு சொல்லிடுங்க.
எப்பவுமே. ம். இது ஆண்டாள் குப்பம்.
ஆண்டார் குப்பம்.
பதினாறு ஏ.
ஆ சரி, ஓகே, சூப்பர். ரொம்ப நன்றி.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா, டிசம்பர் ஃபிஃப்டீன்த்து சண்டே மார்னிங் வந்து அப்படியே நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, நைட்டு ஃபுல்லா தூங்கவே இல்லங்க. கொஞ்சம் கூட நாங்க ஒரு பத்து நிமிஷம் கூட பெரியவங்க யாருமே தூங்கல. குழந்தைய மட்டும் கொஞ்ச நேரம் தூங்க வச்சிருந்தோம். எங்க சித்தி வந்து வேற ஒரு அ வீட்டோட கீ குடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஆனா, எங்களால தூங்கவே முடியல. இவர் தான் எங்களோட சித்தப்பா. அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து ஒரு எட்டு மணிக்கு வந்து குழந்தைங்க பசிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால நாங்களும் வந்து அதே சாப்பிட்டோம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தீட்டு சாப்பாடு நாங்க சாப்பிட மாட்டோம். சூப்பரா இருந்ததுங்க. நான் நிஜமா வாழ்க்கையில முப்பது ரூபாய்க்கு நான் இதுவரை சாப்பிட்டதே கிடையாது. நாங்க எத்தனை பேர் சாப்பிட்டோமே முப்பது ரூபா தான் ஆச்சு. அ தேர்ட்டி ருபீஸ்க்கு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிட்டோம். நைட்டு கூட பார்த்தீங்கன்னா, நான் வந்து சாட்டர்டே நைட்டு கூட பார்த்தீங்கன்னா, டாலும் சப்பாத்தியும் சாப்பிட்ருந்தேன். எனக்கு மட்டும் டென் ருபீஸ் தான் ஆச்சு. ஒரு ஆளுக்கு பத்து ரூபாயில சாப்பிட முடியுன்றது என் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைமு. உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள்.